என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. ஹல்லேலூயா. நம்முடைய சூழ்நிலைகள் எப்படிப்பட்டதாய் காணப்பட்டாலும் வேதம் நமக்கு கற்றுத் தருகிற ஒரு பாடம். ஹல்லேலூயா. நம்முடைய சூழ்நிலைகளில் கர்த்தரை பாடும்படியாய், கர்த்தரை துதிக்கும்படியாய், ஹல்லேலூயா, அதன் மூலமாய் இந்த லோகத்தில் ஜெயம் எடுக்கும்படியாய், ஹல்லேலூயா, நம்முடைய பரிசுத்த வேதம் நம்மை போதிக்கிறது. ஹல்லேலூயா. இந்த நாளாம் விதமாய் நம்முடைய பரிசுத்த தெய்வத்தை பாடி துதிக்கும்படியாய், தேவ சந்நிதியில் நன்றியுள்ளவர்களாய் காணப்படும்படியாய், தேவ சந்நிதியில் சந்தோஷத்தோடு கூட இருக்கிற நாம் ஹல்லேலூயா நம் கரங்களை உயர்த்தி கர்த்தரை சந்தோஷத்தோடு கூட ஸ்தோத்தரிப்போமா. ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. இப்பொழுது ஹல்லேலூயா நம்முடைய பிரதர் சுந்தரராஜ் அவர்கள் முன்னதாக வந்து நம்முடைய PYPA Get-together ஹல்லேலூயா ஆராதனை ஆசீர்வாதத்துக்காக ஜெபம் பண்ணுவாங்க.
கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஒரு வார காலமாக கர்த்தர் நம்மளை கண்ணுங்களில் பாதுகாத்தார். வேலை செய்த இடங்களில் பிரச்சனைகள் போராட்டங்கள் வந்த போதும் நம்மளை பாதுகாத்து இந்த நாளுக்காக ஆயத்தப்பட இந்த வெள்ளிக்கிழமை ஆராதனை நேரத்திலும் கெட் டுகெதர் அந்த ஃபங்க்ஷனுக்காகவும் கடந்து வந்திருக்க எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் எல்லாரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். அதில் ஒருவரியாக நம்மளை குடும்பமாக பிள்ளைகளாக நடத்த போகின்ற அந்த ஃபங்க்ஷன் புரோகிராம்கள் காரியங்களுக்காக ஆயத்தப்படுத்தி வந்திருக்கிற குடும்பங்கள், அதுக்காக கஷ்டப்பட்டவங்கள், பிரயாசப்பட்டவங்கள், அவங்களுக்கு வண்டி வாகனங்கள் யாத்திரை செய்து அவர்கள எல்லா காரியங்களையும் நடத்தி கொடுத்த நம்மளோட சபையுடைய நம்மளோட கர்த்தர் தாசன்மாரும் அதுக்காக ஊழியங்கள் செய்த பிள்ளைகள் இருக்காங்க. அதுக்காக சுவிசேகர்கள் அனைவர் எல்லாருக்கும் கர்த்தருடைய நாமத்தில் ஒருக்க கூட ஸ்தோத்திரிக்கிறேன். அதுக்காக கூட இன்னைக்கு புரோகிராம்கள் அனைத்தும் பிள்ளைகளாக எல்லாரும், பிள்ளைகள் முதல் பெரியவர் வரை நானும் உண்டு இதில் இருக்கிறேன். அப்போ எல்லாரும், அது சிறியவர்கள் பெரியவர்கள் என்றல்ல, இது தேவ நாமம் மகிமைக்காக நம்ம செய்வது. எல்லாரும் நம்ம கூடி சேரும் போது ஒரு சந்தோஷமா இருக்கும். அதுக்காக சோதரேன். கழிந்த ஆண்டபடியே இந்த ஆண்டு கொஞ்சம் கூடுதலாக பிள்ளைகளும் அநேக குடும்பங்களும் நம்மள சபைகளும் சபையிலே அநேக ஆத்மாக்களும் கூடுதலா வந்ததுக்கு எனக்கு பார்க்கும்போது கொஞ்சம் சந்தோஷமா தான் இருக்குது. அது ஆளு இல்லை, ஆளு இருக்கிற ஆளை கொண்டு தேவன் எப்படி அந்த சபையும் அந்த ஜனங்களை நடத்துகிறாருங்கிறது தான். அதுல என்ன நன்மை இருக்கிறது. அதுல அதாவது என்ன சொல்றது என்னன்னா, இப்போ நல்ல மிளகு தான் இருக்கு, அது நிறைய தேவையில்லை.
பச்சை மிளகுக்கும் நல்ல மிளகுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. அது கொஞ்சம் தான் போதும், ஆனா அதுல காட்டம் இருக்கு. அதுபோல நம்முடைய சபையிலும் இங்க நம்முடைய கர்த்தர் தாசன்மாரும் நமக்காக என்ன காரியத்துக்காக ஜெபிக்கிறதுக்கும் என்ன உதவிக்காகவும் நம்முடைய ஊழியக்காரங்கள், அவங்கள மூப்பர்மார்கள், அவருக்கு தலைமையா இருக்கிற அவங்க எல்லாருமே நமக்கு எந்த அவங்களுடைய கஷ்டத்தை பார்க்காமல் நமக்கு என்ன நம்ம கூப்பிட்டு எனக்கு ஒரு பிரேயரா என்ன தேவைக்கு நமக்கு சவழிக்கிற அது மாதிரி ஒரு ஊழியக்காரங்களை நம்முடைய கர்த்தர் தாசன் மாதிரி தந்ததுக்காக நான் எல்லாரும் கூட கர்த்தரை சோத்தரிப்போமா? சத்தமாக அல்லேலூயா. கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிப்பாராக. நான் இந்த நேரங்களில் ஒரு வசனத்தை எனக்கு ஞாபகம் வருது, அதை வாசித்து எல்லாரும் பைபிளை எடுங்கள். சங்கீத பகுதி 118, 118 22. நான் வாசிக்கிறேன். வீடு கட்டுகிறவர்கள் ஆகாது ஆகாதென்று தள்ளின கல்லு மூலைக்கு தலைக்கல்லாயிற்று. நம்மளை எல்லாம் இது தெரிந்து கொண்ட வசனம் தான். நீங்கள் ஆகாதன்னு தள்ளின கல். இப்போ நம்ம குடும்பங்களிலே பிரச்சனைகளே, உனக்கு வேலை தெரியாது, நீ எப்படி பிழைப்பை, அல்ல இல்லைன்னா இந்த குடும்பம் நீ திருமணம் ஆகிற, நீ எப்படி இந்த உன் மனைவியை நீ பாதுகாத்துக் கொள்வாய், இல்லைன்னா எனக்கு 2 பிள்ளைகள் இருக்கு, நான் இந்த குடும்பத்தை எப்படி நடத்துவேன், இப்படி என்று இப்படி நம்மளை அநேக பேர் நம்மளை குறை சொல்லி இருக்கலாம். அந்த நேரத்திலையும் அந்த பிள்ளைகள் படிக்கிறாங்க, அப்ப தோத்து போனால் அடுத்தது எப்படி, அதுக்கு அப்படி இப்படி இருக்குன்னா நிறைய காரியங்களுக்காக இந்த வசனத்தை நமக்கு முடியும். முடியாது என்றுள்ள காரியம் இல்லை. அதாவது தலைக்கு மூளைக்கெல்லாம் ஆயிட்டு, அதாவது நம்மள முடியாது என்று நம்ம எல்லாரும் முடங்கி போவேன் என்றால் அதுக்காக முயற்சி பண்ணணும். முடியாது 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 இருந்தா ஒரு காலத்துல நமக்கு முன்னேறவே முடியாது. இதை இப்ப ஒரு தடைகளும் பிரச்சனைகள் வந்ததுன்னா அதை எப்படி நம்மளை தாண்டுவது என்பதுதான் நமக்கு இதனுடைய முக்கியம். இப்ப நமக்கு பரீட்சையில தோத்துட்டா இல்ல, இப்ப நம்ம தோல்விதான் ஜெயத்தினுடைய நமக்கு முக்கிய காரணம். அப்ப தோல்வி அந்த ஜெயத்துக்கு மாறணும்னா நீங்கள் அனைவரும் நம்மளுக்காக கர்த்தருடைய வசனங்களையும் வார்த்தைகளையும் கேட்டு அவருடைய நாமத்தில் நீங்க கீழ்ப்படுவதனால் நம்மளோட வாழ்க்கையில நம்மளோட குடும்பங்களில் நம்மளோட சந்தோஷத்தையும் ஆசீர்வாதத்தையும் கட்டுறோம். நமக்கு இப்ப ஜெபிப்போம். எல்லாரும் தலைகளை சாத்தி தேவனுக்கு அந்த சோத்திரத்தோட கடந்திருப்போம். நம்மளுக்கு இந்த ப்ரோக்ராம் செய்கின்ற எல்லா பிள்ளைகளையும் கர்த்தர் நம்ம தாழ்த்தி நம்ம ஜெபிக்க போகிறோம். அன்பின் பரமபிதாவே ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. இந்த காலை வேளையிலும் கர்த்தாவே உம்முடைய கரங்களில் ஒப்புக் கொடுக்கிற கர்த்தாவே, எங்களுக்கு தமிழ் ஐபிஎஸ் சபையை கர்த்தாவே மட்டும் நடத்தினதுக்காக ஸ்தோத்திர கர்த்தாவே. எங்களுக்கு சபையை கர்த்தாவே ஆகாத என்று தள்ளின அந்த சபையை கர்த்தாவே மட்டும் எங்களுக்கு நடத்தி கொண்டு வந்திருக்கிறேன். அதுக்காக தாங்க இருந்த கர்த்தா சபை போதகர்களுக்கும் கர்த்தாவே, எங்கள் ஊழியக்காரங்களுக்கும் கர்த்தாவே, உம்முடைய நாமத்தில் நான் எல்லாரையும் சோதரிக்கிறேன், துதிக்கிறேன் கர்த்தாவே. இன்னும் கர்த்தாவே அநேக பாடுகள் பிரச்சனைகள் வந்த போது கர்த்தாவே இந்த சபையில கர்த்தாவே இம்மட்டும் கர்த்தாவே எங்களுக்கு ஜனங்களை தந்து கர்த்தாவே எங்களை வழி நடத்தி தந்த கிருபைகளுக்காக நன்றி கர்த்தாவே. இன்னும் படிக்கின்ற பிள்ளைகள் கர்த்தாவே, வேலை செய்கின்ற பிள்ளைகள், பிரச்சனைகள் போராட்டங்கள் இருக்கின்ற கடந்து போகின்ற அனைத்து குடும்பங்கள் கர்த்தாவே எல்லாரையும் கர்த்தாவே அநேக குடும்பங்களை எங்களுக்கு சபையிலே கொண்டு வந்தீரே, அதுக்காக ஸ்தோத்திரிக்கிறேன் அப்பா. ஹல்லேலூயா கர்த்தாவே, ஹல்லேலூயா. இன்னும் படிக்கின்ற பிள்ளைகளுக்காக நல்ல ஞானத்தை சக்தியும் புத்தியும் கொண்டு ஆண்டவரே அப்பா. ஹல்லேலூயா கர்த்தாவே, வேலையிலே கர்த்தாவின் ஆசீர்வாதங்களை கட்டளையிடும் கர்த்தாவே, வேலை வேலை அவர்களுக்கு உயர்வுகளை கொடு ஆண்டவரே. ஹல்லேலூயா கர்த்தா, புதிய வேலைக்காக காத்திருக்கின்ற பிள்ளைகள் உண்டாண்டவரே ஸ்தோத்திரம் கர்த்தா. வேலை மாற்றத்துக்காக காத்திருக்கின்ற பிள்ளைகள் உண்டாண்டவரேப்பா. திருமணத்துக்காக காத்திருக்கின்ற பிள்ளைகள் உண்டு. அனைத்து பிள்ளைகளையும் கர்த்தாவே உம்முடைய கரங்களில் ஒப்புக் கொடுக்கிறேப்பா. இரத்த கோட்டைக்குள்ளே மறைத்துக் கொள்வப்பா கர்த்தாவே. இந்த ப்ரோக்ராம் கர்த்தாவே அவருடைய உம்முடைய நாம மகிமைக்காக கர்த்தாவே இந்த இடத்துல கர்த்தா செய்ய போன்ற அனைத்து ப்ரோக்ராம்களும் தான் மனுஷ நாமத்துக்கெல்லாம் ஆண்டவரே அவருடைய உம்முடைய நாம கர்த்தா மகிமைப்படும்படி கர்த்தாவே பிள்ளைகள் வரும் காலங்களிலே கர்த்தாவே ஊழியங்கள் செய்யவும் கர்த்தாவே அதனுடைய கர்த்தாவே வசனங்களை தியானித்து கர்த்தா தேவனுக்கென்று கர்த்தாவே எதையாவது செய்வீர்களானால் கர்த்தா உங்கள் வாழ்க்கையிலே கர்த்தாவே அவர்களுக்கு கர்த்தாவே ஆசீர்வாதங்கள், குடும்பம் சந்தோஷமா இருக்கும், படிப்பிலே வேலையிலே அவங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கும்படி கர்த்தாவே இந்த வசனத்தை நன்றாக இந்த பிள்ளைகள் கர்த்தாவே தியானிக்கும்படி உதவி செய்ய ஆண்டவரே. பிள்ளைகளை பாதுகாத்து கர்த்தாவே, படிக்க நல்ல ஞானங்களை சக்தி புத்தி கொடுவாண்டவரே. போக்குவரத்து அநேக பிரச்சனைகள் கர்த்தாவே ஹல்லேலூயா கர்த்தாவே வேண்டாத எண்ணங்களோ சிந்தனைகளோ பிள்ளைகள் மனசிலே கொடுக்காமல் கர்த்தாவே தாய் தகப்பனுக்கு கர்த்தாவே சபைக்கு கர்த்தாவே மாதிரியான பிள்ளைகளா வளரும்படி உதவி செய்ய ஆண்டவரேப்பா. ஆகவே இந்த ப்ரோக்ராம் கர்த்தாவே எங்களை தொடக்கம் முதல் முடிவு வரை கர்த்தாவே உம்முடைய பாதப்படியை நாங்கள் ஒப்புக் கொடுக்கிற கர்த்தாவே உம்முடைய இரத்த கோட்டைக்குள்ளே மறைத்துக் கொள்வப்பா. சொர்க்கீய தூதர் மலை கர்த்தாவே இந்த இடத்தை முழுவதுமாக பாதுகாத்துக் கொள்ளும் கர்த்தாவே. எந்த கர்த்தாவே பிரச்சனைகளோ ஒன்று வராமல் கர்த்தாவே தடைகளோ ஆபத்தனங்களோ ஒன்று வராமல் எல்லா பிள்ளைகளுக்கும் தான் நல்ல ஞானங்களை நல்ல சக்தியை கொடுத்து கர்த்தாவே இந்த வேலை கர்த்தா முழுமாக தாழ்த்தி உம்முடைய கரங்களில் ஒப்புக் கொடுக்கிறேங்க. தொடக்கம் முதல் முடிவு வரை கொடுத்தா உம்முடைய சாரதி இந்த இடத்துல இருக்கட்டும் அப்பா. இரத்த கோட்டைக்குள்ளே மறைத்துக் கொள்ளப்பா. துதி கன மகிமை எல்லாம் இயேசுவின் நாமத்தில் தன்னே. ஆமென்.